Happy Valentine's Day, kadhalar dhinam, பிப்ரவரி பதினாலாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஸோ இந்த இந்த வருடம் வந்து பார்த்திங்கனாக்கா சுக்கிரன் காதலுக்கு உகந்த கிரகம் வந்து சுக்கிரன். சுக்கிரன் செவ்வாய் சேர்ந்தனால காதல் உணர்வை தூண்டும். ஸோ சுக்கிரன் செவ்வாய் வந்து மகரத்தில் சேர்ந்துருக்காங்க. ஸோ சுக்கிரன் வந்து உச்சம் பெற்ற செவ்வாயோட மகரத்தில் சேர்ந்துருக்கிறதால இந்த தடவை காதல் உணர்வு நிறைய பேருக்கு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த மாதிரி பார்க்கும்போது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எந்த ராசிக்கு காதல் வந்து இனிக்கும் அப்படின்னு பார்க்க போகிறோம். ஸோ அப்படி பார்த்தீங்கன்னாக்கா இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல்ல பார்க்க போகிற நம்ம ராசி பார்த்திங்கன்னா ரிஷப ராசிக்கு ஒம்போதாம் இடத்துல சுக்கிரன் செவ்வாயோடு சேர்க்கப்பட்டிருக்காரு. ஸோ சுக்கிரன் ஒன்பதாம் இடத்துல இருக்கும்போது காதல் வந்து மலரும். ஸோ ரிஷப நார்மலாகவே ரிஷப ராசிக்காரங்களுக்கு காதல் உணர்வு ஜாஸ்தி. ஸோ அவங்களுக்கு பார்த்திங்கன்னா இந்த வருடம் வந்து காதல் புதுசாக காதல் மலர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது ரிஷப ராசி அன்பர்களுக்கு. அடுத்து பார்த்திங்கனாக்கா கடகராசி. கடகத்துக்கு ஏழாம் இடத்துல சுக்கிரன் இருக்கார். ஸோ ஏழாம் இடத்துல சுக்கிரன் இருக்கும்போது அவங்களுக்கு காதல் கனிந்து திருமணத்தை நடத்தி வைக்கிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. ஸோ kadhal thirumanam இவங்களுக்கு எளிதில் கைகூடும். ஸோ இது வந்து கடகராசி அன்பர்களுக்கு இந்த காதல் கனிந்து திருமணத்தில் முடியும். தனுசு ராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா காதல் திருமண பேச்சுவார்த்தை சுமூகமாக முடியும். இப்போ காதல் சின்னீங்கன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ போய் உங்கள் பெற்றோர்கிட்ட சொல்லி உங்கள் திருமணத்துக்கு சம்மதம் கேட்டிங்கன்னா அந்த சம்மதம் எளிதில் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. கன்னி ராசி அன்பர்களுக்கு என்னன்னா வாழ்க்கை துணைவர் வந்து காதல் மழை பொழிவார். ஸோ உங்கள் வாழ்க்கை துணைவர் அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி உங்கள் மேலே வந்து தனியாக ஒரு அக்கறை உங்கள் மேலே காட்டுறதுக்கான வாய்ப்பு இந்த வருடம் இந்த valentine's day அந்த பிப்ரவரி மாதம் உங்களுக்கு வந்து ரொம்ப அருமையான மாதமாக அமையுது. ஏன்னா கன்னிக்கு வந்து சுக்கிரன் ஐந்தாம் இடத்துல இருக்கார். ஸோ அதனால் உங்கள் காதல் வந்து உங்களுக்கு வாழ்க்கை துணை மூலம் நல்ல ஒரு காதல் மழை பொழியறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. ஸோ இந்த மாதிரி பார்த்திங்கன்னா இந்த நா நாலு ராசி வந்து ரொம்ப அருமையாக இருக்குது. இந்த இந்த வருடம் valentine's day போது சுக்கிரன் வந்து செவ்வாயோட உச்சம் பெற்ற செவ்வாயோட பெயர்ச்சியாக இருக்கிறதால நிறைய பேருக்கு காதல் வர்றதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது.
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.